yazhthisai உறவுகளுக்கு வணக்கம். தமிழை 80 ஆண்டுகளுக்கு முன்பு periyar பிரம்பால் அடித்தார். தமிழ் சிக்கலான மொழி, தமிழ் பாகுபேதமுடைய மொழி, தமிழ் சாதி மத ஆதிக்கம் உடையது, தமிழ் ஆணாதிக்க தன்மை உடையது. இப்படி சொன்ன ஒரு இலக்கிய குருடனை பற்றிய செய்திகளை பார்ப்போம்.
இந்த மொழியின் மீது ஏற்றப்படுகிற புனிதம் பற்றி கிட்டத்தட்ட 80 ஆண்டுகளுக்கு முன்பு periyar பிரம்பு வைத்து அடிச்சிருக்கிறார். தமிழ் மொழியை பிரம்பு கொண்டு அடித்த ஒருத்தன் இருக்காங்க ஆல்ரெடி. இது புதிய விஷயம் கிடையாது. தமிழ்ல தமிழ் மொழி எவ்வளவு சிக்கலானது, அது எவ்வளவு பால்பேதம் கொண்டிருக்கிறது, எவ்வளவு சாதி மத கட்டுப்பாடுகளோடு இந்த மொழி கட்டமைக்கப்பட்டிருக்குது, இன்னும் சொல்ல போனா இந்த மொழி எவ்வளவு ஆணிய பண்பாடோடு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஆல்ரெடி நிறைய ரிசர்ச் ஒர்க் இங்க முடிஞ்சிருக்குது. இங்க இருக்கக்கூடிய இலக்கிய விமர்சனங்களோ கோட்பாட்டியல் பதிவுகளோ அதிகம். இலக்கியவாதியை எப்படி புனிதப்படுத்தக்கூடாதோ.
தமிழர்களே, இரு தினங்களுக்கு முன்பு இலக்கிய விமர்சகர், ஒரு இலக்கியவாதியாக அறியப்படக்கூடிய இந்திரன் என்பவருடைய பிறந்த நாள் விழா. அந்த பிறந்த நாள் விழாவிலே ஒரு இலக்கியம் குறித்த ஒரு கருத்துரையாடல். அதிலே veyil என்ற ஒரு கவிஞர், tamilnadu இவர்களெல்லாம் எங்கு இருக்கிறார்கள் என்பது இவர்களுடைய ஆணவத்தின் உரையாடல்களை கேட்கும்போதுதான் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இவர் ஆனந்த விகடன் குழுமத்திலே பூணூல் வகைராக்களோடு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் தலித்திய அரசியலில் ஈடுபாடு கொண்டவராகவும் தம்மை காட்டிக்கொள்பவராக வெளிப்படுகிறார். இவரது பேச்சுக்கள் தான் மொழியை பற்றிய ஒரு அறிவற்ற, ஒரு சிந்தனையற்ற, ஒரு தெளிவற்ற, குழப்பமான, குதர்க்கமான, ஒரு கிண்டலும் நையாண்டியுமான ஒரு சிறிய உரை. அவரது உரையில் ஒரு சிறிய பாகம். அதுதான் இப்பொழுது ஒரு தமிழ் உணர்வுள்ள தமிழர்களை உசுப்பேற்றி இருக்கிறது. அப்படி என்னதான் இந்த veyil கூறியிருக்கிறார் என்றால், இந்த மொழியின் புனிதத்தை நாம் ஏற்க முடியாது. மொழியினுடைய புனிதத்தை veyil அவர்களை ஏற்கச் சொல்லி யாரும் இங்கே கட்டாயப்படுத்தவில்லை. மொழி புனிதமானதா புனிதமற்றதா என்பது அல்ல நடைமுறைவாதம். ஒரு மொழி என்பது யாருடைய நலன்களுக்காக அதனுடைய இலக்கணங்கள், இலக்கியங்கள் உள்ளன. அந்த மொழியினுடைய வரலாற்று கூறின் தொடக்கத்திலிருந்து அது சுமந்து வந்திருக்கக்கூடிய வரலாற்று பயணத்தில் ஒரு இனத்தினுடைய, ஒரு சமூகத்தினுடைய அல்லது இனக்குழுக்களுடைய வரலாற்று தொடர்ச்சி இருக்கும்.
அதை படிப்பதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் வரலாற்றை புரிந்து கொள்வதற்கும் அந்த தொடர்ச்சியின் வழியாக அந்த இனமோ சமூகமோ அல்லது அந்த இனக்குழுவோ அடுத்த கட்ட வளர்ச்சியை முன்னெடுத்து செல்வதற்குமான ஒரு வரலாற்று பாத்திரம் மொழிக்கு உண்டு. அதனால் இங்கே மொழி புனிதமா புனிதமற்றதா என்பதெல்லாம் வாதம் அல்ல. ஒருவேளை அது புனிதம்தான் என்று சொன்னால் கூட தமிழ் மொழி தமிழர்களுக்கு புனிதம்தான். ஒருவேளை வெயில் போன்றவர்களுக்கு புனிதம் இல்லை என்று கருதினால் அவர் தமிழில் கூட பேச வேண்டிய தேவையில்லை. அவர் வெயில் என்று கூட ஒரு தமிழ் பெயரை அவருக்கு வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ் இலக்கியத்தை கூட அவர் எழுத வேண்டிய தேவையில்லை. தமிழ் எழுத்தாளராக அவர் இருக்க வேண்டிய தேவையில்லை. பிழைப்புக்காக எவ்வளவு பேர் எவ்வளவு வேலைகளை செய்கிறார்கள். அப்படியாக பிழைப்புக்காக அவரும் ஒரு மொழியில் எதையாவது செய்துவிட்டு போகலாம். அவர் தமிழர்களுக்கு ஏதோ புதிதாக சொல்லப் போகிறார் என்று பார்த்தால் பெரியாரின் அறிவை வைத்து மொழியை ஆய்வு செய்கிறார். periyar 80 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் மொழியின் மீது பிரம்பு கொண்டு அடித்தாராம். periyar என்ன பிரம்பு கொண்டு அடித்தார்? பெரியாருடைய மொழி அறிவு என்பது ஒரு மொக்கையான அறிவு. அது பகுத்தறிவுக்கு உட்பட்டதும் கிடையாது, அறிவியல் அறிவுக்கு உட்பட்டதும் கிடையாது. ஆரியர்கள் தமிழை நீச பாஷை என்கிறார்கள், periyar தமிழை காட்டுமிராண்டி மொழி என்கிறார். அப்படி என்றால் ஆரியத்திற்கும் இந்த திராவிடத்திற்கும் என்ன வேறுபாடு இருக்கிறது ஒரு மொழியை பற்றிய பார்வையிலே? ஒரு வேலைக்காரியிடம் கூட ஆங்கிலத்தில் உரையாடு, தமிழில் பேசாதே என்கிறார் periyar. தமிழ் என்பது கருவறைக்கு கூட செல்வதற்கு தகுதியற்ற தீண்டத்தகாத மொழி என்று ஆரியம் சொல்லுகிறது. ஒரு வேலைக்காரியிடம் கூட தமிழில் பேசாதே என்று சொல்லக்கூடிய பெரியாரின் மொழி பற்றிய அறியாமையும் ஒரு ஆணவமும் அதே தன்மையில் வர்ணாசிரமத்தோடு இணைந்ததுதான் ஆரியத்தோடு இருக்கிறது. எனவே பெரியாருடைய மொழி அறிவு என்பது அதெல்லாம் ஒரு அறிவியல் வழிபட்டதும் கிடையாது, பகுத்தறிவுக்குட்பட்டதும் கிடையாது. எனவே பெரியாரை வைத்துக்கொண்டு அவருடைய மொழி அறிவை வைத்துக்கொண்டு வெயில் ஒரு மொழி அறிவை சொல்லுகிறார் நமக்கு. தமிழ் மொழி சிக்கலானதாம். என்ன தமிழ் மொழி சிக்கலானது? சீன மொழியினுடைய எழுத்து உருக்கள் சித்திர வடிவம் உடையவை. அந்த எழுத்து உருக்கள் கடினமானவை, எளிதில் பழகுவதற்கு கடினமானது, கற்றுக்கொள்வதற்கு கடினமானது என்று உலகமே கருதி கொண்டிருக்கிறது. சீன மொழி வளர்வதற்கும் சீன மொழி பரவுவதற்கும் சீன மொழியின் சித்திர எழுத்துக்கள் தடையாக இருக்குமோ என்ற ஆய்வுகள் கூட இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு மொழியே உலகத்தில் அதிகமான மக்கள் பேசக்கூடிய மொழியாகவும் மாண்டரின் என்று சொல்லக்கூடிய சிறந்த மொழியாகவும் செம்மொழியாகவும் இருக்கிறது. அப்படி பார்க்கும்பொழுது தமிழ் மொழி ஒன்றும் சிக்கலானது இல்லை. சிக்கலானது என்று இவர் எதை சொல்கிறார் என்பது வெளிப்படையாக நமக்கு தெரியவில்லை. ஆனால் சிக்கலானது. எப்பொழுதும் இந்த குதர்க்கவாதிகள் எப்பொழுதும் ஒன்றை வெளிப்படையாக நேரடியாக சொல்வதற்கு பதில் குழப்பமானது, சிக்கலானது, அது அப்படி உள்ளது, அது இப்படி உள்ளது என்று கட்டுக்கதையில் இட்டுச் செல்வார்கள். இவர் சிக்கல் என்று சொல்வதற்கான கட்டுக்கதை எது என்று நமக்கு புரியவில்லை. அதற்கு பிறகு பாகுபேதம் கொண்டது தமிழ் மொழி என்று சொல்லுகிறார். ஒரு மொழியை எப்படி பாகுபேதம் கொண்டதாக சொல்ல முடியும்? மொழி என்பது ஒரு சிந்தனையின் நடைமுறைக்கு பயன்படக்கூடிய ஒன்றுதான் மொழி என்று பல அறிஞர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். மாமேதை மார்க்சினுடைய அடிப்படையான வாசகம் சிந்தனையின் நடைமுறைதான் மொழி. நீங்க என்ன சிந்திப்பீர்களோ அதை நடைமுறையில் வெளிப்படுத்தக்கூடிய உணர்வு தான் அந்த மொழியாக வெளிப்படுகிறது. மொழி வர்க்க பேதமற்றது என்பதை தோழர் லெனின் முதற்கொண்டு ஸ்டாலின் முதற்கொண்டு அவருடைய கருத்துக்களில் மெய்ப்பித்திருக்கிறார்கள். அது வர்க்க பேதமற்றது. ஒரு தேசத்திலோ அல்லது ஒரு சமூகத்திலோ சுரண்டுபவனும் சுரண்டப்படுபவனும் ஒரே மொழியைச் சேர்ந்தவனாக இருக்க முடியும். ஒரு பாட்டாளியும் ஒரு ஆண்டையும் ஒரே மொழியைச் சேர்ந்தவனாக இருக்கலாம். ஒரு படைப்பாளியும் ஒரு படைப்பிலக்கணத்தை அறியாத அல்லது எதிர்நிலையில் உள்ளவனும் ஒரே இலக்கணத்தை ஒரே மொழியை பேசுபவனாக இருக்க முடியும். ஒரு கடவுள் கொள்கையை பேசுபவனும் கடவுள் மறுப்பை பேசக்கூடிய நாத்திகவாதியும் ஒரே மொழியில் பேச முடியும். ஒரு புரட்சி கருத்தும் எதிர் புரட்சி கருத்தும் ஒரே மொழியில் எழுத முடியும், பரப்ப முடியும். மொழிக்கு வர்க்க பேதம் கிடையாது, மொழிக்கு சாதி மத பேதம் கிடையாது. ஆனால் இவர் சொல்லுகிறார், மொழிக்கு, தமிழ் மொழிக்கு சாதி மத பேதம் கொண்டதாம் தமிழ் மொழி. என்ன சாதி மதம் பேதம் கொண்டது? சாதி மதம் உருவாவதற்கு முன்பே உருவானது தமிழ் மொழி. தமிழ் மொழியில் சாதியை பற்றிய மதத்தை பற்றிய கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் அது அனைவருக்குமானதாக இருக்கின்றதா அல்லது குறிப்பிட்டவர்களுக்காக இருக்கிறதா? இதுதான் கேள்வி. தமிழ்நாட்டிலே அன்றிலிருந்து ஒரு 2000 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டிலே தமிழ் இலக்கியங்களிலே சைவ இலக்கியம் இருக்கின்றது, வைணவ இலக்கியம் இருக்கின்றது, சமண இலக்கியங்கள் இருக்கின்றன, ஜைன இலக்கியம் இருக்கின்றது, தமிழ் சமணம் என்று சொல்லக்கூடிய ஆசிவக இலக்கியம் இருக்கின்றது, பௌத்த இலக்கியம் இருக்கின்றது. அதன் பிறகு தமிழர்கள் இஸ்லாத்துக்கு மாறிய பிறகு இஸ்லாமிய இலக்கியங்கள் இருக்கின்றன. தமிழர்கள் கிறிஸ்தவத்துக்கு மாறிய பிறகு ஈழத்திலும் தமிழ்நாட்டிலும் கிறிஸ்தவத்தின் வழி தமிழுக்கு தொண்டாற்றிய கிறிஸ்தவ பாதிரியார்கள் இருக்கின்றார்கள், கிறிஸ்தவ இலக்கியம் இருக்கின்றது. இப்படி தமிழ்நாட்டிலே தமிழர்கள் மேற்கொண்ட அல்லது அவர்கள் பின்பற்றிய அனைத்து வழிபாடுகளும் அனைத்து மத கருத்துக்களும் தமிழிலே இருக்கின்றன.
எந்த மத கருத்தையும் எந்த வழிபாட்டையும் நான் ஏற்க மாட்டேன் என்று மொழி சொன்னதில்லை, தமிழ் மொழி சொன்னதில்லை. இந்த மதங்களை, இந்த சமயங்கள், இந்த மத கருத்துக்கள் வருவதற்கு முன்பே இன்னியம் என்று சொல்லக்கூடிய தொல்கபிலருடைய உலகியலை பற்றிய, உலகியலை கடவுள் மறுப்பை பற்றிய இலக்கணத்தை கொண்டதும் தமிழ் மொழிதான். எனவே தமிழ் மொழி சாதி மத கட்டுப்பாடுகளை கொண்டது என்றால் எந்த மொழிக்குமே அப்படி ஒன்று இருக்க முடியாது. இந்த ஒரு இலக்கியவாதி என்று சொல்லக்கூடிய இந்த நபர் ஒரு மொழியை பற்றிய அடிப்படை அறிவில்லாமல், இந்த மொழியை பற்றிய அடிப்படை புரிதல் இல்லாமல் இவரெல்லாம் ஒரு இலக்கியவாதி, இவரெல்லாம் ஒரு கவிஞர் என்று இவர்களெல்லாம் ஒரு பத்திரிகை குழுமத்திலே வேலை பார்த்து கொண்டு இந்த மொழியை எப்படி இழிவுபடுத்துவது, இந்த மொழியை எப்படி மட்டம் தட்டுவது என்பதையே அரை போட்டு சிந்திக்கக்கூடிய அற்பர்களாக இருக்கின்றார்கள். அதனால தான் இந்த கருத்து வருகிறது. அதற்கு பிறகு பாகுபேதம் உடையது. என்ன பாகுபேதம் உடையது? தமிழ் இலக்கியத்திலே, தமிழ் இலக்கணத்திலே பெண்பார் புலவர்களும் இருக்கின்றார்கள், ஆண்பால் புலவர்களும் இருக்கின்றார்கள். இதில் என்ன பாகுபேதம் வந்துவிட்டது? தமிழ் மொழியிலே, தமிழ் இலக்கணத்திலே என்ன பாகுபேதத்தை அவர் காட்டுகிறார்? ஒற்றை வரியில் சொல்லி செல்கின்றார். எந்த பாகுபேதத்தை காட்டுகின்றார்? கொலைக்காரனுக்கு அவன் கொலைக்கான நியாயத்தை சொல்வதற்கும் இந்த மொழி பயன்படும், கொலை உண்டவனின் நியாயத்தை பேசுவதற்கும் இந்த மொழி பயன்படும். எங்கே இங்கே பாகுபேதம் வருகிறது? அடுத்ததாக சொல்லக்கூடிய செய்தி ஆணாதிக்க தன்மை உடையதாம் தமிழ் மொழி. என்ன ஆணாதிக்க தன்மை உடையது? ஆண்கள் மட்டும்தான் இந்த மொழியை பேசுகிறார்களா? பெண்கள் பேசவே இல்லையா? ஒரு பெண்ணினுடைய ஆதிக்கத்தை கூட தமிழ் மொழியில் சொல்லக்கூடிய தன்மை இருந்தது இல்லையா? ஜெயலலிதா என்கின்ற ஒரு பெண் ஆதிக்கவாதி, அவரை அப்படித்தான் சொல்ல வேண்டும். அத்தனை ஆண்களையும் தன் காலில் விழ வைத்த ஒரு ஜெயலலிதா என்கின்ற ஒரு பெண்ணாதிக்கவாதி தமிழ் மொழியில்தான் பேசி தனக்கான கூட்டங்களை பேசினார். தன்னை தேடி வந்த மக்களிடம் கட்சி சார்பிலே தமிழ் மொழியில்தான் பேசினார். அவரை போன்று பலர் இருந்தார்கள். இது இப்போதைய உதாரணம். எத்தனை சமய கருத்துக்களை, எத்தனை சமூக கருத்துக்களை பேசிய பெண்பால் புலவர்கள் இந்த மண்ணில் இருந்தார்கள். 8 ஔவையார்கள் இருந்ததாக வரலாறு சொல்லுகிறது. ஆண்டாளின் திருப்பாவை, ஆண்டாளை பற்றி தமிழ் இலக்கணங்கள் என்ன, வைணவ இலக்கியங்கள் என்ன சொல்கின்றன? ஆண்டாளின் திருப்பாவை தமிழை மிகச் செழுமைப்படுத்திய பக்தி இயக்கத்திலே, இயக்க காலகட்டத்திலே உருவான சைவ இலக்கியங்களை விட ஆண்டாள் திருப்பாவை போதும் தமிழை காப்பாற்றுவதற்கு என்று சொல்லுகின்றார்களே, அவர் ஆணாதிக்க தன்மையிலிருந்து மொழியை ஒதுக்கி வைத்துவிட்டு வேறு மொழியில் பேசினாரா? இது அடிப்படை அறிவற்றது மட்டுமல்ல, ஒரு வன்மம் நிரம்பியது. இந்த வன்மத்திலிருந்து தான் இந்த வெயில் போன்றவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த வெயில் போன்றவர்களுக்கு நாம் எச்சரிக்கையாக சொல்வது, ஆரியம் திராவிடம் மட்டுமல்ல, தலித்தியமும் கூட தமிழ் மொழியை இழிவுபடுத்துவதிலே, அவமானப்படுத்துவதிலே, ஒதுக்குவதிலே, ஓரங்கட்டுவதிலே தொடர்ச்சியாக முன்னின்று கொண்டிருக்கிறது. தலித் இலக்கியம் என்று சொல்லக்கூடிய இலக்கியங்கள் கூட தமிழ் மொழியிலிருந்து உருவாகி இருக்கின்றன. மற்ற சாதிக்காரர்கள் தங்கள் சாதி பெருமைகளை பேசுவதை கூட தமிழில் அவர்கள் கதைகளாக, கட்டுரைகளாக, இலக்கியங்களாக, படைப்புகளாக உருவாக்கி இருக்கிறார்கள். மொழி ஒரு பாலாருக்கு எப்பொழுதுமே உடையது கிடையாது, அது தனி உடைமை கிடையாது. ஒரு இனம் என்றால் அந்த இனத்தினுடைய அத்துணை தரப்பிற்குமான பொதுத்தன்மை கொண்டதுதான் மொழி. இந்த அறிவை முதலில் இந்த இலக்கியவாதிகள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அறிவை பெறாததனால்தான் periyar இன்றைக்கு தமிழ் மண்ணில் விமர்சனத்துக்குள்ளாக்கப்படுகிறார். அவருடைய பகுத்தறிவு கருத்துக்கள், அவருடைய சமூக சீர்திருத்த கருத்துக்கள் என்ன எதிர்வினை உருவாக்கியதோ இல்லையோ அது அப்பாற்பட்ட விடயம். ஆனால் தமிழ் மொழியை பற்றிய, குறிப்பாக ஒரு மொழியை பற்றிய அவருடைய பார்வை தமிழ் மண்ணிலே கடும் திறனாய்வுக்குள்ளாகி இருக்கின்றது. ஆங்கிலத்தை பற்றிய அவருடைய பார்வை பகுத்தறிவுக்கு ஒவ்வாதது. ஆங்கிலம் அறிவியலின் மொழி, அறிவின் மொழி என்றுடைய அவருடைய கருத்தைத்தான் அவர் வழிவந்த பலரும் இன்றைக்கும் tamilnadu-டிலே நிறுவிக் கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் அவர்கள் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஆட்சியாளர்கள் பலரும். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு tamilnadu-டிலே தமிழ் ஒதுக்கப்படுகிறது, தமிழ் ஓரங்கட்டப்படுகிறது, தமிழ் தமிழ் மக்களாலே தீண்டப்படாத மொழியாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழை படித்தால் வாழ்வாதாரம் இருக்காது என்கின்ற அவலம் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உலகெங்கும் இருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் பிரதிநிதிகள், பல்வேறு மக்கள் கூட்டங்கள் எல்லாம் சொந்த தாய்மொழியில் படித்துத்தான் உலகில் முன்னேறி இருக்கின்றார்கள். ஜப்பான் சப்பான மொழியில்தான் உலகில் முதல் நாடாக பொருளாதார வலிமையில் முன்னேறி நாடாக இருக்கிறது. சீனா, ஜெர்மனி, இன்னும் பல்வேறு நாடுகள் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் எல்லோரும் தாய்மொழிக்கு முதன்மை கொடுக்கிறார்கள். ஆனால் tamilnadu-டில் மட்டும்தான் தாய்மொழியை புறக்கணித்து ஆங்கிலத்திற்கு முதன்மை கொடுக்கக்கூடிய போக்கை periyar தொடங்கி அவருடைய வழி வந்தவர்கள் தொன்று தொட்டு அதை செய்து வருகின்றார்கள். இதனுடைய வெளிப்பாடுதான் இன்றைக்கு எல்லா தளங்களிலும் மொழியின் மீதாக வன்மமாக ஒரு காழ்ப்புணர்ச்சியாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு நாம் ஒன்றைத்தான் சொல்லுவோம், நீங்கள் உங்கள் நாவை ஒழுங்காக அடக்கிக் கொள்ளுங்கள். தமிழ் மொழியை பற்றி கீழ்த்தரமாக பேசிவிட்டு tamilnadu-டில் நடமாட முடியும் என்கின்ற நிலை இனி நடக்காது. தமிழ் இளைஞர்கள் எழுந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். tamilnadu-டினுடைய மொழி போராட்ட மறவர்களாக நடராசன் தாளமுத்து தொடங்கி எண்ணற்ற ஈகைகளை மொழிக்காக பலி கொடுத்த இந்த மண்ணில் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்பதும், தமிழை நீச பாஷை என்பதும், தமிழை எதற்கும் பயன்படாத ஒரு வெற்று கலவை என்பதுமான உங்களுடைய பேச்சுக்களை நிறுத்திக் கொள்ளுங்கள். இப்படி பேசுவது என்பது உங்களுடைய அறியாமையாக இருக்கலாம். ஆனால் தமிழ் இளைஞர்களுடைய அந்த வெஞ்சினத்திற்கு நீங்கள் ஆளாகக்கூடிய அபாயம் உருவாகும் என்பதை எச்சரிக்கையாக கூறிக்கொள்கிறோம். அந்த வகையில் தமிழர்களே, தமிழை தரம் தாழ்த்தி விமர்சிப்பவனை, தமிழ் மொழியை தற்குறித்தனமாக விமர்சிப்பவனை நாம் களத்தில் சந்திக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அவருடைய அந்த ஆணவத்திற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது. அதை நோக்கி நகர்வோம். வந்தவனெல்லாம் போனவனெல்லாம் tamilnadu டில் ஒரு சாதாரண கடை வைத்தால் கூட தமிழில் பெயர் வைப்பதில்லை. தமிழ் பெயர்களை பிள்ளைகளுக்கு சூட்டுவதையே தமிழன் இழிவாக நினைக்கின்றான். இப்படிப்பட்ட அவலங்களை எல்லாம் இன்றைக்கு இந்த மண் பொறுத்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த நிலையிலிருந்து நாம் நம்மை, நம் இனத்தை மீட்க வேண்டும். தமிழை கல்வி மொழியாக மட்டுமல்ல, அதை ஆலய மொழியாக மட்டுமல்ல, நீதிமன்ற மொழியாக மட்டுமல்ல, tamilnadu டின் எல்லா துறைகளிலும் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்பதை தமிழ் இளைஞர்கள் ஒரு அதிகார கண்ணோட்டத்தோடு tamilnadu டில் நிறுவ வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த கண்ணோட்டத்தில் நாம் நம்முடைய மொழியை முன்னெடுத்துச் செல்வோம். மொழியை பற்றிய இது போன்ற அரை கிறுக்கர்களின் கருத்துக்களை புறக்கணிப்போம். அந்த அரை கிறுக்கர்களுக்கு தேவைப்பட்டால் முறையான பாடத்தை நடத்துவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.